அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். அதிபத்த நாயனார் முக்தியடைந்த திருத்தலமாகிய நாகப்பட்டினத்தில் அருணகிரிநாதர் பாடிய ஒரு திருப்புகழுக்கான பொருளுரையை இன்று இங்கு காண இருக்கிறோம். பாடல் விழுதாதெனவே என்று துவங்குகிறது. விழுதாதெனவே கருதாது உடலை வினை சேர்வதுவே புரிதாக விருதாவினிலே உலகாயதம் மேலிடவே மடவார் மயலாலே அழுது ஆ கெடவே அவமாகிட நாளடைவே கழியாது உனை ஓதி அலர்தாள் அடியேன் உறவாய் மருவ ஓர் அழியா வரமே தருவாயே. தொழுதார் வினை வேர் அடியோடறவே துகள் தீர் பரமே தரு தேவா. சுரர் பூபதியே கருணாலயனே சுகிர்தா அடியார் பெருவாழ்வே எழுதாமறை மாமுடிவே வடிவேல் இறைவா எனை ஆளுடையோனே இறைவா எதுதா அதுதா தனைய இணை நாகையில் வாழ் பெருமாளே அலர்த்தாள் அடியேன் உறவாய் மருவ ஓர் அழியா வரமே தருவாயே என்பது பிரார்த்தனை. விழுதாது எனவே விழுகின்ற சுக்கிலம்தான் இது என்றும் கருவிலே உட்கொள்ளப்பட்ட ஒரு சிறு துளிதான் என்றும் கருதாது உடலை இந்த உடலை கருதாமல் வினை சேர்வதுவே புரிதாக வினை பெருகுதலையே விரும்பி விருதாவினிலே வீணாக காலம் கழித்து அவமாயை கொண்டு விருதா அலைந்துழலும் அடியேனை என்பார் ஒரு திருப்புகழில். உலகாயதம் மேலிடவே உலகாயுத எண்ணங்களால், அதாவது இந்த என்னுடைய தேகம்தான் ஆத்மா, உல்லாச போகங்கள் தான் மோட்சம் என்ற புத்தி மேலிட்டு மடவார் மயலாலே அதன் காரணத்தால் ஏற்படும் மாதர் மயக்கினால் அழுது ஆ கெடவே அழுதும் ஐயோ கெட்டு போய்விட்டேனே என்று புலம்பியும் அவமாகிட வீணாக நாளடைவே கழியாது என் வாழ்நாள் முழுமையும் கழிந்து போகாமல் உனை ஓதி உனை புகழ்ந்து போற்றி அலர்த்தாள் அடியேன் உறவாய் மறுவர் மலரணைய உனது திருவடிகளே அடியேனுக்கு உற்ற உறவாய் கூட்டி வைக்க ஓர் அழியாவரமே தருவாயே. ஒப்பற்றதும் ஓர் அழியாவரம் அழியாததுமான வரத்தை தந்தருள்வாயாக. தொழுதார் வினை வேரடியோடு அறவே உனை தொழுகின்ற அடியார்களது வினையின் வேர் அடியோடு அற்றுப்போக துகள் தீர் பரமே தரு தேவா குற்றமற்ற மேலான பதவியை தருகின்ற தேவனே. சுரர் பூபதியே தேவர்கள் லோகத்திற்கு அரசனே, கருணாலயனே, கருணைக்கு இருப்பிடமானவனே, கருணை மேகமே, தூய கருணை வாரியே, ஈரில் கருணை மேருவே என்பார் ஒரு திருப்புகழ். சுகிர்தா புண்ணியமூர்த்தியே, அடியார் பெருவாழ்வே, அடியார்களுடைய பெருமைக்கு காரணமானவனே, எழுதாமறை மாமுடிவே, வேதம் எழுதப்படாமல் வாய் வழியாகவே தலைமுறை தலைமுறையாய் வந்துவிட்டதால் அது எழுதாமறை எனப்பட்டது. அப்படி எழுதப்படாத வேதத்தின் சிறந்த முடிவு பொருளாய் விளங்குபவனே என்று எழுதாமறை மாமுடிவே என கூறுகிறார். வடிவேல் இறைவா, கூரிய வேலை ஏந்துகின்ற இறைவனே, என்னை ஆளுடையோனே, என்னை ஆட்கொண்டவனே, இறைவா எதுதா அதுதா, எனக்கு என்று தனி விருப்பம் எதுவும் இல்லை முருகா, நீ எதை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதை எனக்கு தந்தருள்வாயாக என்று கூறுகிறார். வேண்டத்தக்கது அறிவோய் என்கிறார் மணிவாசகர். தனையே இணை நாகையில் வாழ் பெருமாளே, தனக்குத்தானே நிகரான நாகப்பட்டினத்தில் வாழ்கின்ற பெருமையனே, அலர்த்தால் அடியேன் உறவாய் மருவ ஓர் அழியாவரமே தருவாயே என்று நாகையில் வாழ் முருகனை வேண்டுகிறார் அருணகிரிநாதர். பாடலை மீண்டும் பார்க்கலாம். விழுதாதெனவே கருதாது உடலை வினை சேர்வதுவே புரிதாக விருதாவினிலே உலகாயதம் மேலிடவே மடவார் மயலாலே அழுது ஆ கெடவே அவமாகிட நாளடைவே கழியாது உனை ஓதி அலர்த்தால் அடியேன் உறவாய் மருவ ஓர் அழியாவரமே தருவாயே. தொழுதார் வினை வேர் அடியோடறவே துகள் தீர் பரமே தரு தேவா சுரர் பூபதியே கருணாலயனே சுகிர்தா அடியார் பெருவாழ்வே எழுதாமறை மாமுடிவே வடிவேல் இறைவா என்னை ஆள் உடையோனே இறைவா எதுதா அதுதா தனையே இணை நாகையில் வாழ் பெருமாளே அலர்த்தால் அடியேன் உறவாய் மருவ ஓர் அழியாவரமே தருவாயே.